கொடு. அப்ப வந்து உனக்கு நன்னடத்தை உருவாகும், நன்னடத்தை வந்து உனக்கு சுயமரியாதையை பெற்றுத்தரும் அப்படின்னு சொன்னார். யாரு? டாக்டர் அம்பேத்கர். அதனால அவரு நீங்க நினைக்கிற மாதிரி இப்படி நல்ல பள்ளிக்கூடம் நல்ல இது இதெல்லாம் கிடைக்கவே இல்லை அவருக்கு. அவங்க அப்பா என்னவோ இராணுவத்துல பணியாற்றினார் தான், ஆனாலும் அவரு அந்த சமூகத்துல பிறந்தாருன்னு சொல்லி அவங்கள ஒதுக்கியே தான் வச்சிருந்தாங்க. கஷ்டப்பட்டு தான் படிச்சார், ஈஸியாலாம் அவருக்கு என்ன அப்படின்னு சொல்லி நம்ம நான் நினைச்சிடவே கூடாது. முதல் முதல்ல வெளிநாடு சென்று அமெரிக்கா லண்டன்லாம் சென்று பட்டம் பெற்ற முதல் இந்தியர் அவர்தான், முதல் வழக்கறிஞரும் அவர்தான். அதனால அவரை வந்து ஆயிரம் பேர் படிச்சவங்க இருக்கிற பட்டியல்ல ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி வந்து மிகச்சிறந்த தலைவர்கள் அப்படிங்கிற யூனிவர்சல் உருவாக்குறவங்க, உலகத்தை உருவாக்குறவங்க பட்டியல்ல அம்பேத்கர் பெயர் நாலாவது இடத்துல இருக்குது. கொலம்பியா யூனிவர்சிட்டியில நூறு அறிஞர்கள் பெயர் பட்டியல் வெளியிடுறாங்க. அந்த நூறு அறிஞர்கள் பெயர் பட்டியல்ல அம்பேத்கர் அவர்களோட பேர் தான் முதல் இந்தியரோட பேர் தான் அமெரிக்கால இடம்பெற்றிருக்குது. அதெல்லாம் நமக்கு பெருமை தானே. அப்புறம் வட்டமேசை மாநாடு, வேற எந்த மாநாடுக்கு, லண்டன் மாநாடு எங்க போனாலும் அவர் வந்து நின்றுகிட்டே தான் பேசுவாராம். அவருக்கு அவ்வளோ உடல் உபாதைகள் இருக்கு, அவ்வளோ. ஏன்னா படிச்சு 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 அவர் உடல் நலம் வந்து ரொம்ப குன்றிடுச்சு. இப்ப மாதிரி லைஃப் கிடையாது. அவர் படிக்கிறப்ப அறுபத்தி நாலு பட்டம் வாங்கியிருக்காரு. ஒரு பட்டம், ஒரு டிகிரி, ரெண்டு டிகிரி இல்லை, எவ்வளோ டிகிரி, அறுபத்தி நாலு டிகிரி வாங்கி வாங்கியிருக்காரு. ஆறு லட்சம் புத்தகம் படிச்சிருக்காராம். மிகப்பெரிய அவர் படிச்ச புத்தகத்தை எல்லாம் ஒரு பெரிய நூலகமாவே வச்சிருக்காரு. படிப்பு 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 அப்படி வெறி கொண்டு படிச்சிருக்காரு. படிச்சதை என்ன பண்ணிட்டாரு, எழுத ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப அதை தான் சொன்னாரு. என்ன சொன்னாரு? கற்றுக்கொள். அடுத்தது என்ன சொல்லியிருக்காரு? கற்றுக்கொடு. நீ என்ன தெரிஞ்சுக்கிட்ட, நீ என்ன புரிஞ்சுக்கிட்ட, அது நிறைய.